என்ற பாரிய பெருமிதம் அடைகின்றான். இக்கட்டுரை இல்லற சமன்மையும் இன்பவியல் சமன்மையும் ஒப்பு நோக்குகின்றது. அதன்படி முதலில் நான் பார்க்கப்படுவது பேதம் கருதா பொதுநோக்கு. இது இன்றைய உலக வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. பேதம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது வள்ளுவர் பேராசிரியரின் உள்ள கிடக்கை. இங்கனம் பிறப்பியல் சமன்மை கொண்ட பெருந்தகை பேதம் கருதா மனத்திறனாய் இல்லற சமன்மைகளும் குறித்து பல விரிவாக பாடியுள்ளார்கள். அதே வேளையில் இன்பவியல் சமன்மைகளை இன்பத்துப்பால் என்னும் தனிப்பகுதியில் கூறியுள்ளார் என்றால் அது மிக புதுமையானது. இல்வாழ்வு என்பது காதல் வாழ்க்கை அல்ல. இல்லறம் பற்றி பேசும் குறள்களிலே இன்பவியல் சமன்மைகள் குறித்து கூறியிருக்கலாமே. வள்ளுவன் காமத்துப்பால் என்னும் இன்பத்துப்பாலில் இன்பவியல் சமன்மைகளை கூற வேண்டிய தேவை என்ன? அதை நாம் முதலில் அறிய வேண்டும் என்ற வினா எழுவது இந்த உலகத்தின் இயற்கை. வினாவிற்குரிய விடையாக அறிஞர் மு. வரதராசனார் மக்களின் மனதில் போற்றப்படும் அந்த அறிஞரது கருத்து, அறத்துப்பாலில் இல்வாழ்க்கையில் காதலர் இருவரும் ஒருமனப்பட்டு மக்கள் விருந்தினர் முதலானவருக்காக தியாகம் செய்து வாழ்கின்ற வாழ்க்கைதான். ஆனால் இன்பத்துப்பாலில் காண்பது காதலர் இருவரும் தம்மை மறந்து மறந்து பிறரிடத்தில் செலுத்தும் அன்பு. ஆண் பெண் இருவரின் மனங்களில் ஒன்றில் மற்றொன்றில் கரைந்து போகும் அன்பு என்று விளக்குகிறார். இது வள்ளுவனுக்கு மிக பொருத்தமானது ஒன்று. வள்ளுவர் அறங்கரையும் போக்கினை ஆழ்ந்து சிந்தித்தால் இதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ளலாம். இல்லறம் என்னும் நல்லற சமன்மைகள். எல்லா உயிர்களுக்கும் இன்பம் துய்த்தல் இயற்கை. இதனை தொல்காப்பியம் எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தாம் அமர்ந்து வருவோம் மேவற்றாகும் என்று கூறுகிறது. அதன் அடிப்படையில் இல்வாழ்வான் என்பான் இயல்பின் இல்வாழ்க்கை வாழ்வான் வையத்து வாழ்வான் வாழ்வாங்கு என்ற குறளில் இல்லறம் என்னும் நல்லறத்தை மேற்கொள்பவர் அடையும் சிறப்பினை பேசுகின்றார் வள்ளுவ பெருந்தகை அவர்கள். உலகம் எங்கும் அன்று முதல் இன்று வரை ஆண்மகன் வினை செய்து குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை ஈட்டினான். மனைவியோ வரவுக்கு ஏற்ப செலவு செய்து குடும்பத்தை நடத்தினான். ஆனால் காலமாற்றத்தில் பெண்களும் பொருள் ஈட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. வாழ்க்கை சூழல் மாறினாலும் பெண்கள் இன்றும் மணந்து மக்களை பெற்று இல்லற கடமைகளை செய்கின்றார்கள். ஆகவே உலகம் முழுவதும் குடும்பம் என்பது கணவன் மனைவி ஆகிய இருவரும் இணைந்து தொழில்படும் களமாகவே இருந்து வந்துள்ளது. அதன்படி பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருணை கட்டளைக்கு என்னும் குறள் வழி ஒருவர் ஆண் என்பதோ பெண் என்பதோ இங்கே பெருமை என்று அவரவர் செய்யும் செயலில் ஏற்ப அவருக்கு உயர்வையும் தாழ்வையும் காட்டும் என்பது பெருமையாக கொள்ள வேண்டும். இதனை சமண பண்புமாக இங்கு நோக்கப்படுகிறது. அடுத்து அன்பு அறணம் உடைய இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கை வாழ்க்கை துணையிலும் மக்கட்பேறு ஆகிய மூன்று அதிகாரங்களையும் அன்பின் அடிப்படையில் குடும்பம் இயங்குகின்றது என்று மிக மிக சிறப்பாக செல்கிறது. இதனை கண்ணதாசன் பாடல் ஒன்றும் நமக்கு நினைவூட்டுகின்றது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறிதென்றால் அந்த வண்டி எப்படி ஓடும் என்பது போல ஒத்த கிழவனும் கிழவி கிழத்தியும் இணைந்து நடத்துவதே இல்லறம் என்னும் கருத்திற்கு தமிழ் மரபுக்கு புதிதல்லவே. அதன்படி இந்த இல்லறம் சமன் நோக்கை உடையதாக இருக்கின்றது. குடும்பம் என்னும் அடிப்படை அலகு. குடும்பம் ஒரு நாட்டின் அடிப்படை அலகு. குடும்பத்தின் பணியை மிக அழகாக உருவ நயத்துடன் மூதறிஞர் கூறுகின்றார். குடும்பம் என்னும் ஆண் பெண்ணாகிய குடியானவர்கள் மக்கட் பயிர் விதைந்து வளர்க்கும் மனவியல், குழந்தை மழலை ஒழிக்கும் இன்பக்காடு என்று வ. சுப மாணிக்க அவர்களின் கருத்தும் இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. சுருங்க சொன்னால் இல்லறம் என்னும் அறம் பாடிய வள்ளுவன் இதனை துறக்க சொல்லி துறவரம் பாடவில்லை என்பது தெளிவு. ஒரு அறத்தை துறக்க சொல்வது வள்ளுவன் நெறி அன்று. இன்பத்துப்பாலில் சமன்மை சிந்தனைகள். இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் சிறந்த இல்லறம் அமைய விரும்பும் நம்பியரும் நங்கையரும் அவசியம் கற்க வேண்டிய நூல் இது ஆகும். இந்த கட்டுரையின் ஆய்வு முடிவு: வள்ளுவர் புதுமைமிக்க புதுமை சிந்தனை கொண்டவர். வள்ளுவரிடம் சமன்மை சிந்தனைக்குரிய பஞ்சமே இல்லை. இல்வாழ்க்கை அறத்தாறு என்கின்றார், துறவு வாழ்க்கையை புறத்தாறு என்கின்றார். இதனால் பயனொன்றும் இல்லை. பாலியல் கல்வி கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்ற நூல். இல்லற வாழ்க்கை மக்கள் மெய்த்தீண்டலால் பெறும் இன்பத்திற்கும் இன்பத்துப்பாலில் காதலர்கள் மெய்த்தீண்டலால் பெறும் இன்பத்திற்கும் வேறுபாடு உண்டு என்பதை கட்டுரை நன்கு தெளிவுறுத்துகிறது. வள்ளுவனை தனிப்பெரும் சொத்தாக போற்றி இன்பத்துப்பாலையும் கற்காமையால் இளைய சமுதாயம் பாலியல் குற்றங்கள் செய்கிறது. அதனால் வள்ளுவனின் சமன்மை பாக்கை அனைவரும் நன்கு உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நன்றி உரை வழங்க வருகிறார் திருமதி பிரேமா கருணாநிதி அவர்கள்.
நன்றியுரை. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் தமிழியல் மற்றும் பண்பாட்டு புலம், மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம், திருவள்ளுவர் இருக்கை மற்றும் உலகத் திருக்குறள் மையம் சென்னை இணைந்து நடத்தும் திருக்குறள் உலகச் சாதனை மாநாடு இனிதே நிறைவு பெற்றது. இதில் மாண்புமிகு நீதியரசர் டாக்டர் தீனே வள்ளிநாயகம் அவர்களுக்கும், கலைமாமணி முனைவர் சேயோன் ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் முத்துவேல் ஐயா அவர்களுக்கும், திருமதி என்.எஸ். பிரேமா அம்மையார் அவர்களுக்கும், திருமதி முனைவர் இரா பூங்கோதை அம்மா அவர்களுக்கும், கலைமாமணி முனைவர் வாசவி கண்ணப்பன் அவர்களுக்கும், பேராசிரியர் முனைவர் கஸ்தூரி ராஜா அவர்களுக்கும், மேலும் இங்கு பேசிய கஜலட்சுமி அம்மையார், விஜயகுமாரி அம்மையார் அவர்களுக்கும் அழகாக தொகுத்து வழங்கிய
விஜயசாலினி
விஜயசாலினி அவர்களுக்கும் மிகுந்த நன்றி.
நாட்டுப்பண் அப்படியே சேர்ந்து
நாட்டுப்பண்.
நிறைவாக நாட்டுப்பண்.
ஜனகணமநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராத்த மராட்டா திராவிட உத்கல வங்கா, விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுப நாமே ஜாகே தவ சுபாஷிஷ மாகே காஹே தவ ஜெய காதா. ஜனகண மங்களதாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அப்படியே எல்லாரும் போட்டோ எடுத்து குரூப் போட்டோ எடுத்துருவோம். நம்ம அப்படியே உட்காருவோம். அப்படியே வந்து பின்னால நின்றுருங்க இருக்கிற அன்பர்களாம் வாங்க. இருக்கிற சேர்ல உட்கார்ந்துட்டு மற்ற அன்பர்கள் சார் நீங்களும் வாங்க எல்லாரும். ஆமா இல்ல நம்ம இங்கதான் எல்லாரும் இங்க இருக்காங்களே, எல்லாரும் சொல்லிடலாம். ஒண்ணு எல்லாருக்கும் நம்ம உணவு ஏற்பாடு பண்ணிருக்கோம், வந்துருவோம். அப்படியே அப்படியே குரூப் போட்டோ எடுத்துருவோம். வந்த ஆட்கள் குறையுது. வாங்க.
பார்ட்டிசிபென்ட் ஒன்றும் பண்ண வேணாம். Program completed, thank you.
ஒரு இது போடணுமா?
ஆமாங்க சார், க்ளோசிங்.
நீங்க க்ளோசிங் போட்டிருப்பா கருணாநிதி, போட்டுட்டு வாங்க. வாங்க நீங்களும் வச்சுட்டு வாங்க தம்பி, ரெண்டு பேரும் வாங்க எல்லாரும். நீ அவர் எடுக்கணுமா? இது நம்ம டீமா? நீங்களும் வாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
உங்களுதா? சரி வாங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க. எங்க ஆள் எடுக்கிறான் உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன். வாங்க நீங்க ரெடி? எல்லாரும் வாமா, எல்லாரும் வந்திருக்க, எல்லாரும் போட்டோல தெரியுற மாதிரி
வாங்க கருணாநிதி, போட்டோ எடுத்துட்டு போங்க.
போட்டுட்டு இல்ல அவரு முக்கியமா அது க்ளோசிங் கொடுக்கணும், கம்ப்ளீட்டட்னு போடணும். மேடம் தான் எங்களுக்கு. அதனால நீங்கெல்லாம்
கொஞ்சம் நகர்த்திக்கலாமா சார்? அது சார் நகர்த்திக்கலாமா சார்?
முடிஞ்சா?
அப்படியே இருக்கட்டும், இருக்கட்டும்.
இல்லை சார், ஃப்ரேம்ல வந்து சார் அவங்க
அப்படியா?
இல்ல நாங்க முடிஞ்சாச்சா?
குரூப் கொஞ்சம் நகர்த்திக்கலாமா?
கம்ப்ளீட்டடா?
ஆமா.
ஓவர் தானே? அப்ப எடுத்துங்க. அப்படியே
இல்லை சார், குரூப் நிற்கிறாங்களா?
சரி ஓகே வாங்க. கருணாநிதி நீங்க வந்துருங்க.
I think that gadget will be hindrance.
இந்த துணைவியர், அவங்க துணைவியர் பக்கத்துல நீங்க பூங்கோதை. இல்ல இல்ல சரி
No, that gadget will be hindrance to the group photo.
சரி உட்காருங்க உட்காருங்க டக்குன்னு.
So can we
ஒண்ணும் தப்பு இல்லம்மா, நீங்க உட்காருங்க, அது நிக்கட்டும், தப்பு இல்ல. ஆமா, பாரதியார் அப்படிதானே பண்ணாரு.
பாரதியார் அப்படிதான் பண்றாரு. வாங்க.
ஓகேவா?
சார், நீங்க இந்த மிடில் இங்க வந்துருங்க.
ஆமா, போட்டோ.
மேடம் காது தெரியுதா?
ரெடி? எல்லாரும் வாங்க தம்பி, ஓடியா வா வா
இது யார் தலைன்னு கேட்க
வாங்க வாங்க கார்த்திகேயன் சார் வாங்க.
வாங்க.
Photo photo.
Karthikeyan உட்கார சொன்னேன், வாங்க. நீங்க இருங்க. இல்ல இல்ல, அதெல்லாம் அப்படி கருணாநிதி அவரை உட்கார, உங்க துணை பக்கத்துல நில்லுங்க.
Yes sir, yes sir.
வாங்க கார்த்திகேயன், நீங்க அப்படியே மாறுங்க
நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க சார்.
சார். இந்த அரங்கம் வந்து, இந்த அரங்கம் ஏற்பாடு பூரா அன்பர் தான்.
இல்லை, ரீப்ளேனா வால்யூம் 1 வால்யூம் 2 ஆயிடும்.
ரெடி? ஆமா, சீக்கிரம்.
ரோடு கொஞ்சம்.
பாக்கி.
Sir ready sir ready. அப்படியே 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 ஒன் சைடு ஒன் சைடு sir. Smile பண்ணலாம் சார், எல்லாமே சிரிக்கலாம் sir. Ready sir, ready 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 ready. அப்படியே வெயிட் பண்ணுங்க, வீடியோ எடுத்து.
புன்முறுவல் தானே
Thank you. எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், பக்கத்திலேயே வந்துடும்.
மேடம்?
ஒரு 5 நிமிஷம்
துவக்கத்துல இருந்தீங்க, இறுதியில வரீங்க. கரெக்டா
கொடுக்கலாம். எல்லாரும் ஒரு
இல்ல, அங்க ஓட்டர்ஸ் டே செலிப்ரேட்
கொரோனா பத்தி எழுதி வந்தாங்கல்ல,
நான் செய்யணும்.
கதை.
Thank you.